இவங்கெல்லாம் இப்போ புறம் பேசினாலும் இந்த புறம் பேசுறது அவங்களுக்கே தான் பாவச் செயலாக போகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை தான் புறம் கூறி பொய்த்துயர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் அப்படின்னு திருவள்ளுவரும் இதை வந்து நமக்கு வந்து அறுதியிட்டு சொல்கிறார். திருமூலர், மாணிக்கவாசகர், திருவள்ளுவர் இந்த கூற்றினை தான் வள்ளலாரும் ஏற்றுக்கொண்டார். இதுல வாதவூர் அடிகளார் பறைசாற்றிய இந்த பொய்யாயன எல்லாம் போயகல என்பதை சுட்டுக்காட்டும் விதத்தில் திருவருட்பாவில் ஒருமையுடன் இனிது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுகளவாம வேண்டும். உள்ளத்தில் செயல் ஒன்றாகவும் வெளிப்புறச் செயல் அதற்கு எதிர்மறையானதாகவும் புறம்பாக நிலையற்ற தன்மையோடு பழகும் பொய்யர்களின் உறவு எனும் நட்பு எனக்கு வேண்டாம் என்பதனை தன் உள்ளத்து உண்மையை வேண்டும் வேண்டும் என, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் இதை உணர்த்துகிறார். ஆனால் நேர்மறை சிந்தனை இது. இதே வாய்மை எனும் அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கும் பொய்யா விளக்கே விளக்கு, நம்முடைய பொய்மையாக அகத்திருளை அகத்து இருளை நம்முடைய பொய்மையாகிய பொய்மையாகிய அகத்திருளை நீக்கும் விளக்கே விளக்காகும். அதாவது நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து நீக்குது, அதுதான் வந்து ஞானம்ங்கிற அறிவு. மற்ற எல்லா விளக்கும் சான்றோருக்கு விளக்காகாது. மற்ற எல்லா செயல்களும் நமக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து வெளிச்சம் காட்டாது அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. இந்த இருளான பொய்மையான வாழ்விலிருந்து விடுபட வேண்டும் என்பதனையே வாத ஊராரும் பிற்காலத்தில் உணர்ந்து பரஞானத்தை வந்து வேண்டி நிற்கின்றார். இதே வரிசையில் பார்த்தீங்கன்னாக்க அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல என்ன சொல்ல வர்றாருன்னா, கையார உன்னை தொழுதேத்து மனது கபடேது சற்று மறியேன், கையார உன்னை தொழுதேத்து மனது கபடேது சற்று மறியே, ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கும் எளியேன், பொய்யான காயம் அறவே ஒடுங்க வரவேணும் எந்த நருகே அப்படின்னு சொல்லி அவிநாசி பெருமாளாக திகழ்கின்ற முருகப்பெருமானிடத்துல பொய்யாயன எல்லாம் அழிந்து போக வேண்டும். அதாவது இந்த உடம்பு என்னென்ன ஒரு காற்றடைத்த ஒரு பலூன்னு சொல்லலாம்.
அந்த பலூன் அந்த காற்று வந்து வெளி போயிடுச்சுன்னா இந்த பலூன் எப்படி வெடிச்சு போகுதோ அதை மாதிரி இந்த காரு உடம்பு வந்து என்ன ஆகிடும், அழுகி போயிடும். அதனால் இந்த ஆத்மாங்கிற சீவன் வந்து உடலை விட்டு நீங்கிட்டாக்க இந்த பூத உடல் வந்து பிணமாக நமக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறத அருணகிரிநாதரும் இந்த முருகப்பெருமானத்தில் வேண்டி இந்த பூத உடலை எடுத்துக்கொண்டு எனக்கு ஞான அருளை கொடு, ஞான அருளை காட்டு அப்படிங்கிறார். திருமூலரின் கருத்தாக இன்புறு வண்டங்கு இனமலர் மேற்போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை இன்புற நாடி நினைக்கினும் மூன்றொளி கண்புற நின்ற கருத்துன் இல்லானே. அதாவது என்னன்னாக்க, இன்பத்தேன் வந்து சுவை பெறுவதற்கு விரும்பும் வண்டுகள் ஆங்காங்குள்ள வாசமலர்கள் மேல் அமர்ந்து தேன் பருகி மயங்குவதைப் போல மனிதர்களும் இப்பொய்யான வாழ்விலிருந்து விடுபட்டு தங்களது உள்ளத்தாமரையில் ஊறுகின்ற அமுதத்தேனை அள்ளிப்பருக உள்ளத்தினை தூய்மையாக்கி மூவாசையிலிருந்து விடுபட்டு சூரிய சந்திர ஒளியாக இரு கண்களுடன் மூன்றாவதான நெற்றிக்கண்ணையுடைய சிவபெருமான் நம் உயிர்களுக்கு சிவானந்த தேனினை தருவான் அப்படிங்கிறத தான் திருமூலர் வந்து இங்கே வந்து இந்த பாடல் மூலமாக நம்ம உணர்த்தி, அதையே தான் பிற்காலத்தில் வந்து எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாணிக்க வாசகர் பெருமானும் பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி எனும் அந்த அடியினை வந்து நமக்கு எடுத்து கொடுத்து அவருடைய வாக்கின்படி மாயை, கண்மம், ஆணவம் இந்த மும்மலங்களிலிருந்து விடுபட்டு பேரிந்த பேரின்ப நிலையை வந்து நாம் எல்லாம் அடைய வேண்டும் என்பதற்காக தான் மாணிக்க வாசக பெருமான் திருவாசகம் எனும் தேன் அப்படிங்கிற அந்த சிவபுராண தத்துவத்தை வந்து நமக்கு இதுவரைக்கும் வந்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல நாம் அனைவரும் அந்த அருளாளரின் திருவடி பாதங்களை வந்து சிந்தித்தோம். சிந்தித்தோடு மட்டுமில்லாமல் நாமளும் சிவநெறிகளை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கடைபிடித்து இந்த உடம்பானது நிலையற்றது, இந்த உடம்புக்குள் இருக்கக்கூடிய அந்த உயிரானது ஆன்ம சுத்தி அடையணும், அந்த பரிபூரண பேரானந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்கு நமக்கு அருளாளர்கள் வந்து அத்துணை பிறர்க்கரிய அந்த திருமுறைகளை வந்து நமக்கு தந்து அருளி செய்திருக்கிறார்கள். அதனால் திருமுறைகளை வந்து நம்மளுடைய வீடுகளில் வந்து வைத்து ஒவ்வொருத்தரும் இனிமேல் வந்து என்னன்னாக்க நமக்கு கிடைத்தற்கரிய திருமுறைகள் வந்து பன்னிரு திருமுறைகள் இருக்கின்றன. அந்த பன்னிரு திருமுறைகளை வந்து நாம் வந்து வீட்டில் வைத்து படித்து வாழ்ந்தோமானால் நமக்கு வேண்டிய பொன்பொருள் அத்தனையும் கிடைக்கும், புகழ் மதிப்பு அத்தனையும் கிடைக்கும். இது எல்லாம் என்ன நிலையா நிலையற்றது. நிலையான ஒரு ஆன்ம சுத்தியை அடையணுன்னாக்க அந்த எம்பெருமானுடைய பரிபூரண அலை பரிபூரண அருளை வந்து நாம் பெறணும். அதற்காக தான் மாணிக்கவாசகர் வந்து பொய்யாயன வெல்லாம் பொய்யக போய் அகல வந்தருளி அப்படின்னு அந்த சிவபுராணத்தில் வந்து அந்த பாடல் வரியை வந்து நமக்கு வந்து உணர்த்தி இருக்கிறார். அதன் மூலமாக நாம் வந்து இந்த ஆன்ம சுத்தியை எவ்வாறு பெற வேண்டும் என்று அந்த இறை பக்தி ஞானத்தை வந்து நாம் இருக்கிற காலத்தில் எப்படி அதை வந்து அடைய வேண்டும் என்பதை ஒவ்வொருத்தரும் எண்ணி சிந்தித்து அந்த பேரானந்த நிலையை வந்து நாம் அடைவதற்கு எல்லோரும் அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை வந்து கைப்பற்றுவோம். கைப்பற்றுவதற்கு நமக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த பொன்விளைந்த களத்தூரில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஜோதிவள நாயகி உடனுரை அருள்நிறை ஆதிபுரீஸ்வரர் வந்து நமக்கு எல்லா வல்ல ஆற்றலையும் சகல சௌபாக்கியத்தையும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக நமக்கு அளித்து பேரானந்த நிலையை வந்து நாம் எல்லோரும் அடைவோம் என்று சொல்லி இந்த சொற்பொழிவினுடைய நிறைவாக இதை கேட்ட அனைவரும் அந்த பேரானந்த நிலையை வந்து அடைய வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னா போற்றி, காவாய்க்கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.